Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம கிருஷ்ணவேல் சினிமாஸில் எந்த திரைப்படத்தை பற்றி பார்க்க போறோம்னா பிளிங்க் ட்வைஸ். பிளிங்க் ட்வைஸ்னா இரண்டு முறை கண்ணை சிமிட்டவும் அப்படிங்கிறதுக்கு தான் ஆங்கிலத்தில் பிளிங்க் ட்வைஸ் அப்படின்னு பேர். இந்த படம் வந்து முதல்ல கொஞ்சம் போர் அடிக்க தான் செஞ்சுது, அது இல்லைன்னா மறுக்க முடியாது. அதன் பிறகு தான் அந்த பிளாட் ஓப்பன் ஆகும்போது தான் விறுவிறுப்பு ஜாஸ்தியாச்சு. இந்த படத்தை வந்து எதில் பார்க்கலான்னா நீங்கள் அமேசான் ப்ரைமில் பார்க்கலாம். இப்போ படம் பார்க்குற மாதிரி தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ரொம்ப அதாவது ஆஹா ஓஹோன்னு த்ரில்லர் அப்படின்னு சொல்ல முடியாது, பட் நல்ல ஒரு குட் த்ரில்லர் அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா கதை வந்து ஸ்டீஃபன் கிங் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சாஃப்ட்வேர் நிறுவனத்தின் தலைவரை பற்றின கதை அப்படின்ற மாதிரி போகுது. அவர் வந்து தனியாக ஒரு தீவு ஒன்று வாங்கி அங்கேயே போய் இயற்கை முறையில் வாழ போகிறேன் அப்படின்னு, இயற்கை விவசாயம் நம்ம இங்கே சொல்லிட்டு இருக்கிறோம்ல, அது மாதிரி இயற்கை விவசாயம், தன்னிறைவான ஒரு பொருளாதாரம், அந்த தீவுக்கு தேவையான எல்லா பொருட்களும் அந்த தீவிலேயே உற்பத்தி செய்வது, அப்படி இப்படின்னு சில ஜல்லி அடிக்கிற வேலையெல்லாம் பண்ணி அதை பற்றிலாம் பேசிகிட்டு இருப்பார். அப்போது அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து தன்னுடைய நிறுவனத்தோட ஏஜிஎம் மீட்டிங் மாதிரி ஒன்று கண்டக்ட் பண்ணி அந்த மீட்டிங்கில் வந்து அவர் உரையாற்றுவார். அந்த உரையில் வந்து அது போல் அந்த ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் தான் அந்த படம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த நிறுவனத்தில் ரொம்ப கடை நிலையில வேலை பார்க்கக்கூடிய இரண்டு பெண்கள், அவங்க வந்து ஒரு சின்ன ரூம் எடுத்து ரெண்டு பேரும் தங்கியிருப்பாங்க. அவங்க வேலை வந்து இந்த நிறுவனத்தில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்கும்போதெல்லாம் போய் அந்த சப்ளை பண்ணுற வேலை, உணவு, மது போன்றவற்றை எல்லாருக்கும் பரிமாறக்கூடிய வேலை தான் அவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க. ஸோ இந்த கதை வந்து யாருக்கும் யாருக்கும் நடுவில் வருது அப்படின்னு பார்த்தா, அந்த ரொம்ப ஏழ்மையில் இருக்கக்கூடிய ரெண்டு பெண்களுக்கும் உலக மகா கோடீஸ்வரனாக இருக்கக்கூடிய அந்த ஸ்டீஃபன் கிங் அப்படின்றவனுக்கும் உள்ள நடுவில் இருக்கக்கூடிய தொடர்பை பற்றின கதை. இப்போ இந்த கதையை இந்த விழா நடந்துக்கிட்டு இருக்கும்போது, விழா நடக்குது, இவங்க வேலைகள் முடிஞ்சோடனே இவங்களும் அந்த விருந்தில் போய் சாப்பிட்லான்ட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு போய் உள்ளே போகிறாங்க. போகும்போது இந்த பொண்ணு போட்டுக்கிட்டு இருக்க ஹீல்ஸு செருப்பை போட்டுக்கிட்டு நடக்க முடியல, ஒரு ஹீல்ஸ் உடஞ்சிருது. அப்போ இந்த ஸ்டீஃபன் கிங் வந்து இவங்களை பார்த்துட்டு வந்து காலை கொடுன்னு கொடுத்து அந்த செருப்பில் இருக்க ஹீல்ஸை கழட்டிட்டு இப்போ போட்டு நடங்க, ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ஹெல்ப் பண்ணி அவங்கள்ட்ட பேசுகிறான். அப்புறம் உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறான். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போய் விழா முடிஞ்சதுக்கப்புறம் ரிலாக்ஸாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு பெண்களோடு உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறான். அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது நான் வந்து என் தீவுக்கு தான் போகிறேன், வரீங்களா, ஒரு ஜாலியான ஒரு வெக்கேஷன் மாதிரி போயிட்டு வரலாம் அப்படின்னு கேட்குறான். ஜாலியான வெக்கேஷன் தானே, சரி போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு, இவங்களுக்கு என்னென்னா நம்ம வந்து ரொம்ப ஏழ்மையில் இருக்கோம், சாப்பாட்டுக்கே கஷ்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஒரு தீவில் உன்னை வெக்கேஷனுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரன் ஒருத்தன் கூப்பிட்டா எப்படி இருக்கும், சரி போவோமே அப்படின்னு கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும்போது அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ஃப்ளைட் இருக்குது. அந்த ஃப்ளைட்டில் ஏறி தான் போகிறாங்க. அங்கே மொத்தம் வந்து 6 பெண்கள் கூட வராங்க. இவங்களோட சேர்த்து மொத்தம் ஒரு 6 பேர் பெண்கள் இருக்காங்க. இன்னும் வேறு சில ஆண்களும் இருக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து அந்த போகிறாங்க. அந்த தீவுக்கு போன உடனே அந்த தீவில் முதல் கண்டிஷனே என்னென்னா, யாரும் செல்ஃபோன் பயன்படுத்தக்கூடாது, எந்த விதமான தொலைத்தொடர்பு கருவிகளும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் முதல் ரூலு. போன உடனே எல்லாரோட செல்ஃபோனையும் வாங்கி வச்சுருவாங்க. இவளும் இவ ஃப்ரெண்டு எல்லாருமே செல்ஃபோன் எல்லாம் கொடுத்துருவாங்க. இவங்களுக்குன்னு தனியாக ஒரு ரூம் கொண்டு போய் ஒவ்வொருத்தரும் காட்டுவாங்க. காட்டி இவங்களை விட்ட உடனே அங்கே போனால் ஒரு பர்ஃப்யூம் ஒன்று இருக்கும். அந்த பர்ஃப்யூம் நல்லா இருக்கேன்னா எவ்வளோ அடித்து பார்ப்பா. அடித்து பார்த்துட்டு குளிச்சுட்டு வந்தால் ஒரு கிழவி மட்டும் நிற்கும். அந்த கிழவி திடீர்னு அந்த சூனியக்கார கிழவி மாதிரி ஒரு கிழவி நின்றுட்டு ரெட் ரேபிட் ரெட் ரேபிட் அப்படிங்கும். இந்த ரெட் ரேபிட்னு எதுக்கு சொல்லுதுன்னே புரியலையேன்னு சொல்லிட்டு பேசாமல் போவா. அங்கே வந்து அந்த கிரேக்க நாட்டு பழங்கால உடை மாதிரி ஒரு வெள்ளை நிறத்தில் ஒரு டாப்பு ஒரு பாட்டம் எல்லாம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் ரெடியாக இருக்கும். எடுத்து போட்டுட்டு அந்த இடத்து அவங்க எல்லாரும் கூடியிருக்கிற இடத்துக்கு வெளியே வருவாங்க. வந்தால் பெரிய ராஜ கவனிப்பு தான், எல்லாருக்கும் ஷாம்பெயின் தான், அது இதுன்னு சுவையான உணவுகள் எல்லாமே கொடுக்கப்படுது, எல்லாமே ஃப்ரீ. அது வேற. அப்படியே ஆண் பெண் எல்லாருமே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. யாரும் இவங்க, நான் முதல்ல நினச்சது இவங்களை செக்ஷுவலாக டார்ச்சர் பண்ணுவாங்க போல் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை, ஜாலியாக இருக்கிறாங்க. சாயங்காலம் ஆனவுடனே அந்த தீவில் ஜென்ரேட்டர் வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஜென்ரேட்டர் வேலை செய்யலைன்றதுனால கரண்ட் இல்லை, அதனால் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் தான் இரவு விருந்து நடக்கும். அந்த இரவு விருந்து முடிஞ்ச உடனே போதைப் பொருள் தரேன் அப்படின்னு, பகல் பூரா ட்ரிங்க்கு, ராத்திரி ஆனவுடனே போதை மருந்து. என்னென்னா அது ஏதோ ஒரு பாட்டில் ஒரு ப்ளூ கலரில் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் வாயில் 5 ட்ராப் போடுவாங்க. போட்ட உடனே போதை தலைக்கு ஏறி, அப்பவும் செக்ஸ் எல்லாம் ஒன்றும் காட்டலை, எல்லாரும் ஜாலியாக சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, ஓடுவாங்க, சாடுவாங்க, அப்படி இப்படி போய் குஷியாக ஓடுறது, ஒருத்தர் ஒருத்தர் விரட்டி பிடிக்கிறது, அப்படி இப்படின்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். இதில் முதல் நாள் வந்து இவ வந்து அந்த முதல் நாள் விருந்துக்கு போயிருக்கும்போது பார்த்தா இவ உடையில வந்து இந்த இடத்துல ஏதோ ஒரு இது பட்டு சிவப்பு கலரில் கரையாயிடும்.
அப்புறமா போய் எல்லாரும் முடிஞ்ச உடனே அவங்கவுங்க ரூம் போய் படுத்துருவாங்க. காலையில் அவள் எந்திரிக்கும் போது பார்த்தா அந்த நைட்டு படுக்கும்போது போட்டிருந்த ட்ரெஸ்ஸில் இந்த ஒரு சிவப்பு கலர் கரை இருந்தது இல்லை, அந்த கரை இருக்காது. அப்போ அவளுக்கு டவுட்டாக இருக்கும், எப்படி கரை இல்லாமல் போச்சுன்னு. இருந்தாலும் சரி போகணும் அப்படியே விட்ருவா. இப்படியே ஒவ்வொரு நாளும் அந்த கூத்து நடந்துக்கிட்டே இருக்கும். இவளுக்கு ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் என்னன்னு மட்டும் தெரியாது. இவளோட நகம்லாம் பெருசு பெருசாக வளர்த்துருப்பாள். இவள் நகங்களோட இடுக்கில் போகிற நிறைய அழுக்காக இருக்கும், அழுக்கு மண் அந்த மாதிரிலாம் இருக்கும் காலையில் எந்திரிக்கும் போது. ராத்திரி படுக்கும்போது இல்லையே இப்போ எப்படி வந்துச்சுன்னு யோசிப்பா, ஆனாலும் தெரியாது. இப்படியே ஓடிய நாட்கள் சென்றுக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் ராத்திரி இதில் அவள் ஃப்ரெண்டு வேற ஒருத்தி வருவாள். அவள் அந்த ஃப்ரெண்டு பேர், இவ பேர் ஃப்ரைடா, அவள் ஃப்ரெண்டு பேர் ஜெசிகா. அது ஜெசிகா வந்து எப்பவுமே ஒரு லைட் ஒன்று வச்சுருப்பா. அந்த லைட்ரு வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்ச லைட்ரு, ஒரு எல்லோ கலரில். அதை வச்சு தான் எல்லாரும் தம்மை பற்ற வைக்கிறேன் தம்மை பற்ற வைக்கிறேன்னு யாராவது வாங்கிட்டு வாங்கிட்டு அப்புறம் மறந்துடுவாங்க. ஐயோ எப்போ பார்த்தாலும் இப்படியே என் பேரையா எழுதி வைக்க முடியும் அப்படின்லாம் வேறு கேட்டுக்கிட்டு இருப்பான். அவளை வந்து ஒரு நாள் ராத்திரி வந்து இவங்கெல்லாம் இப்படி ஆட்டி ஓடிட்டு இருக்கும்போது ஐயோன்னு கத்துவான். என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு பாம்பு வந்து அவளை கடிச்சிருக்கும். ஐயோ பாம்பு கடிச்சிருச்சுன்னா அதுக்குள்ள அந்த கம்பெனி ஓனர் இருக்கால, அவன் வந்து பார்த்துட்டு அந்த பாம்பு கொன்னுடுவான். கொன்னுட்டு சொல்லுவான், ஒன்றும் பயப்படாதீங்க, இந்த பாம்பு இங்கே சகஜமாக சுத்தும், இந்த பாம்பு கடிச்சு சாவெல்லாம் மாட்டீங்க, மரணம்லாம் ஏற்படாது, அதனால ஒன்றும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிடுவான். இதே நேரத்தில் இவங்க எல்லாரையும் தொடர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருப்பாங்க எல்லாரும். ஒரு ஆள் எப்போ அவனுக்கு ஒருத்தனுக்கு எப்போவுமே வேலை ஃபோட்டோ எடுக்கிறது, இன்னொருத்தனுக்கு வேலை சமைக்கிறதுன்னு இப்படி ஒவ்வொருத்தனும் ஒன்று ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு வைங்களேன். ஆனால் எல்லாரும் ஜாலியாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து பேசிகிட்டே இருக்கும்போது அவ கேட்பாள் ஃப்ரைடா, எல்லாம் சரி ஜெசிகாவை எங்க அப்படிம்பா. கூட இருக்கவங்களாம் யாரு, எந்த ஜெசிகா அப்படிம்பாங்க. யாருக்குமே ஜெசிகான்னு ஒருத்தர் வந்தானே தெரியாது. அப்போ தான் நானும் பார்க்குறேன், இவங்க போனப்போ 5 பேர் போனாங்க. நான் 6ன்னு முதல்ல சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். 5 பெண்கள் போயிருக்காங்க. இப்போ பார்த்தா 4 பேர் தான் இருக்காங்க. அவளை காணும். அவளை காணணுன்னே எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு உட்காந்துருப்பான். அப்படியே ஒரு நாள் வந்து சும்மா நடந்து பின்னாடி போவாள். பின்னாடி போனால் அங்கே ஒரு தனி வீடு மாதிரி ஒன்று இருக்கும். எல்லாரும் வந்து இங்கே வந்துட்டு போகிற ஆட்களுக்கெல்லாம் ஒரு பையில் வந்து ரெட் கலரில் ஒரு பையை வந்து கிஃப்ட் பேக் மாதிரி கையில் கொடுத்து அனுப்புவாங்க. அந்த மாதிரி கிஃப்ட் பேக் மாதிரி நிறைய அங்கே அடுக்கி வச்சுருக்கோம். உள்ளே போனால் அதே அந்த ரெட் ரேபிட் ரெட் ரேபிட்னு சொன்ன அந்த கிழவி அங்கே நின்றுட்டு இருக்கும். அந்த கிழவி வந்து அவளை கூப்பிட்டு அந்த ஒரு பாட்டிலில் பச்சை கலரில் ஒன்று இருக்கும், இதை குடிக்கிறியா அப்படின்னு கேட்பான். சரி குடுன்னு வாங்கி குடிச்சிடுவாள். குடித்தோடனே என்ன அப்படின்னா இந்த பாம்போட விஷம் அப்படின்னு சொல்லுவாள். ஐயோ பாம்போட விஷமான்னு பயந்துருவாள். ஆனால் சாவ மாட்டான். ஏன்னா அவள் ஃப்ரெண்டுக்கு பாம்பு கடிச்சு சாவலை. அப்புறம் தான் என்ன நடக்குதுன்னா, அப்போ என்ன நடக்கும், இன்னொருத்தி வருவாள் இவளை பார்க்கறதுக்கு. வந்துட்டு வரும்போது அந்த மஞ்சள் கலர் லைட்டரை கொண்டு வருவாள். அந்த லைட்டரை பார்த்து திருப்பி பார்த்தா அதில் ஜெஸ்ன்னு பேர் எழுதியிருக்கும். இப்போ அந்த இன்னொரு பொம்பளை வந்தால அவள் என்ன சொல்லுவா, அங்கே பாரு, நீ ஜெசிகான்னு ஒருத்தி இருந்தேன்னு சொல்கிற, எனக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை, உனக்கு அவள் ஃப்ரெண்டுன்றதுனால நல்ல ஞாபகம் இருக்குன்னு நீ சொல்கிற, ஆனால் எனக்கு ஞாபகமே இல்லை. ஆனால் இந்த லைட்டரில் ஜெசிகான்னு எழுதியிருக்குன்னா அப்போ அவள் வந்திருக்கான்னு தான் அர்த்தம். அப்போ இது என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு அவள் கேட்பான். ஆனால் நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கு ஒரு வழி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் அந்த பாம்பு விஷத்தை அவளையும் குடிக்க சொல்லுவாள். குடிக்க சொல்லி என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க நமக்கு வந்து ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, அதனால என்ன நடக்குதுன்னா நமக்கு என்ன நடந்ததுன்றது மறந்து போயிடுது. டெய்லி ராத்திரி டின்னர் சாப்பிட்ட வர ஞாபகம் இருக்குது, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது, எப்படி வந்து படுத்தோன்னு கூட தெரிய மாட்டேங்குது. ஸோ அதுக்கு நடுவில் என்னவோ நடந்திருக்கு, அதுதான் என்னன்னு தெரியல. இது வந்து நமக்கு மறதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்கிறாங்க. அந்த வேலையை செய்கிறது இந்த பர்ஃப்யூம் தான் பண்ணுது, இந்த பர்ஃப்யூமை இனிமேல் யூஸ் பண்ணாத அப்படின்னு அவ சொல்லுவாள். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த மருந்து குடிச்சதுனால இவளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பழைய விஷயங்கள்லாம் ஞாபகம் வர ஆரம்பிக்கும். அப்போ தான் இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகங்கள் திரும்ப ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன தெரியுதுன்னா, டெய்லி ராத்திரி இந்த போதை மருந்தை போட்டதுக்கப்புறம் இவங்களோட செக்ஸ் வக்ரங்களை பூரா இந்த ஆம்பளைங்க பூரா இந்த பொம்பளைங்கள்ட்ட தீர்த்துக்கிறாங்க. என்னெல்லாம் எப்படிலாம் முடியுமோ அந்த மாதிரிலாம் செக்ஸ் வச்சுக்கிட்டு என்னெல்லாம் டார்ச்சர் பண்ண முடியுமோ பண்ணி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கள கொண்டாந்து ரூமில் போட்டுடுறாங்க. இவங்களுக்கு மறந்து காலையில் எந்திரிச்சா மறந்துடுது, அந்த பர்ஃப்யூம் அடித்த உடனே எல்லாமே மறந்துடுது. ஸோ இதை வந்து கண்டுபிடிச்சாச்சு அப்படின்றதுக்கப்புறம் இந்த பெண்கள்லாம் அங்கேருந்து எப்படி தப்பிச்சாங்களா பொழைச்சாங்களா அப்படிங்கிறத சொல்லிட்டேன்னு வச்சிங்களேன், கதையோட சுவாரஸ்யமே போயிடும்ல. ஸோ கண்டிப்பாக பிளிங்க் ட்வைஸ் அமேசான் ப்ரைமில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.